துர்கா தேவியின் ஆயுதங்களின் அர்த்தம் தெரியுமா? திரிசூலம் சிவனின் பரிசு, அசுரனை அழித்து மூன்று குணங்களை சமப்படுத்தும் ஆயுதம். சக்ரா விஷ்ணுவின் பரிசு, காலத்தையும் ஆண்டத்தின் சட்டத்தையும் குறிக்கிறது. சங்கு வருணனின் பரிசு, பிரபஞ்சம் தோன்றிய ஓம் ஓசையின் அடையாளம். வில் மற்றும் அம்பு வாயு மற்றும் சூரியனின் பரிசு, ஆற்றலை கட்டுப்படுத்தும் கவனம். வாள் யமனின் பரிசு, அறியாமையை வெட்டும் வாள். வஜ்ரா இந்திரனின் பரிசு, உடைந்திடா சக்தி. கதாயுதம் குபேரனின் பரிசு, ஒழுங்குடன் கூடிய வலிமை. ஈட்டி அக்னியின் பரிசு, அசுத்தங்களை எரிக்கும். தாமரை பிரம்மாவின் பரிசு, தூய்மை மற்றும் ஞானம். பாம்பு குண்டலினி சக்தியின் அடையாளம், மாற்றம், அமரத்துவம் மற்றும் தெய்வீக பாதுகாப்பு. துர்கா தேவியின் ஒவ்வொரு ஆயுதமும் உண்மை மற்றும் தைரியம் எப்பொழுதும் அசுரனை வெல்லும் என கற்றுக் கொடுக்கிறது.